புரட்சித் தலைவி அம்மா மற்றும் புரட்சித்தாய் Chinnamma ஆகியோரின் விசுவாசி எம் ஜீவராஜ் ஜெயின் இல்ல திருமண விழாவில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma நேரில் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா மற்றும் புரட்சித்தாய் Chinnamma ஆகியோரின் விசுவாசி எம் ஜீவராஜ் ஜெயின் இல்ல திருமண விழா சென்னையை அடுத்த மகாபலிபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருமண மண்டபத்திற்கு வருகை தந்த AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnammaவுக்கு திருமண வீட்டார் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து திருமண விழாவில் புரட்சித்தாய் Chinnamma கலந்து கொண்டு மணமக்கள் டாக்டர் வர்ஷா மற்றும் டாக்டர் பிரகாஷ் ஜி ஆகியோருக்கு பூங்கொத்துகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மணமக்கள் இருவரும் புரட்சித்தாய் Chinnammaவிடம் ஆசி பெற்றனர்.
तो लीजिए हमारे बीच यहाँ पर आए हैं शशिकला जी।
திருமண வீட்டார் மற்றும் திருமணத்திற்கு வந்திருந்த ஏராளமானோர் புரட்சித்தாய் Chinnammaவுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வாழ்த்து பெற்றனர்.
तो लीजिए, जन्म जन्म के लिए एक दूजे के होने जा रहे हैं, एक दूजे के वास्ते होने जा रहे हैं। कहते हैं ना, प्यार का ये रिश्ता, प्यार का ये बंधन है, एक दूजे के संग यहाँ पर सदियों सदियों के एक दूजे के होने जा रहे हैं हमारे दोनों डॉक्टर्स।
இந்த நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட கழக முன்னாள் செயலாளர் LKMB Vasu, Parangimalai முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் மேடவாக்கம் எஸ் காளிதாஸ், தென் சென்னை மாவட்ட கழக துணைச் செயலாளர் வேளச்சேரி எஸ் சின்னதுரை மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.